வங்க கடலலை இசைப்பாடும் கடலூர் மாநகரம். மாநகரின் மையப் பகுதியாகிய திருப்பாதிரிப்புலியூரில் நூறாண்டுகளுக்கு மேல் கல்வி பணியாற்றி பல சாதனையாளர்களையும் மாமனிதர்களையும் உருவாக்கிய நம் பள்ளி கடந்து வந்த பாதையை தெரிந்து கொள்வோமா?
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டு துவக்கப்பள்ளி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு நடுநிலைப்பள்ளி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயர்நிலைப்பள்ளி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி பள்ளி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு மேல்நிலைப்பள்ளி என பல்வேறு நிலைகளில் வளர்ச்சி பெற்றதோடு நின்றுவிடாமல் அரசு பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு கல்வி அமைச்சர் ஆகியோரின் சீரிய முயற்சியாலும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலரின் வழிகாட்டுதலாலும் இப்பள்ளி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தகைசால் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நூற்று நாற்பத்தாறு ஆண்டுகளாக கல்விப் பணியில் சிறந்து விளங்கி, மருத்துவம், பொறியியல், கல்வி, வணிகம், காவல், அரசியல் என பல்வேறு துறைகளில் மாணவிகளை உருவாக்கிய நமது பள்ளியை கொண்டாட வேண்டாமா? வாருங்கள், கொண்டாடுவோம்.
நூற்றாண்டுத் திருவிழா. நாள் பதினெட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை. இடம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் இரண்டு.
வரலாற்றுச் சிறப்பு மிகுந்த நமது பள்ளியில் நூற்றாண்டு திருவிழா நடைபெற இருப்பதால் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர், கல்வித்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இப்பள்ளியில் பணியாற்றிய முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அழைத்து மகிழ்வோர் தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், அலுவலகப் பணியாளர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு மற்றும் மாணவிகள். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, திருப்பாதிரிப்புலியூர்.